இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த 10 நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். யார் வந்திருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் EVKS Elangovan அவர்கள் அப்படிப்பட்ட தலைவரை வைத்துக் கொண்டு மார்த்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். நடக்கக்கூடிய ஆட்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாய்ப்பை நழுவு விட்டால் திரும்ப இந்த வாய்ப்பு வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. 1967 தேர்தல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 6 கட்சிகளை இணைத்து கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் போட்டு களத்துல வந்தார். அந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொன்னார். ஓட்டரசியலுக்காக ஒரு கட்சியை இணைத்து அதை கூட்டணி என்று சொல்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னார். தனியாக என்னுடைய கொள்கைப்படி நான் சந்தித்து வெற்றியோ தோல்வியோ பார்த்துக் கொள்கின்றேன் என்று. அவருக்கு எதிர்ப்புறத்திலே 6 கட்சிகள் ஒன்றாக இருந்து இன்னைக்கு அதேதான் இந்தியால இந்தி கூட்டணி அதையே திரும்ப செய்து ஆரம்பித்திருக்கின்றார். எல்லா கட்சிகளும் யாராக இருந்தாலும் கூட நாங்கள் ஒன்றாக வைத்துக் கொள்வோம். எங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் மோடி எதிர்ப்பு மட்டும்தான். பிரதமர் மோடி அவர்களை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி, அதற்காக தலைவர். பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி, அவர்களுக்காக ஆட்சி பண்ற 2024 தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார். ஆனா அன்னைக்கு அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்துல. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க. ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. அதற்கு நேற்று ஒரு சாட்சி. போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார். 3 மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தார். அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும்? முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நியாயம், தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தார் நியாயம், முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நியாயம். ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றார். ஆனால் இந்த கட்சிக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இணையா இருக்க மாட்டாங்க ஐயா. ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே அன்புமணி ராமதாஸ் நான் பேசுற விஷயத்தை இன்னைக்கு நான் கையில் எடுக்கிறேங்க ஐயா. இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனுடைய நிலைமை என்ன, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் எப்படிப்பட்டவர் என்பதை கடந்த 10 நாட்களாக நாம் பேசிக்கிட்டே இருக்கிறோம். யார் வந்திருக்கிறாங்க, என்ன செஞ்சிருக்கிறாங்க, எப்படிப்பட்ட குற்றம் புரிந்தவர்கள் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாங்க. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அண்ணன் EVKS Elangovan அவர்கள் அப்படிப்பட்ட தலைவரை வைத்துக் கொண்டு மார்த்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். நடக்கக்கூடிய ஆட்சி கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுடைய ஆட்சி. அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வாய்ப்பை நழுவு விட்டால் திரும்ப இந்த வாய்ப்பு வருமானு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. 1967 தேர்தல் களத்துல திராவிட முன்னேற்ற கழகம் 6 கட்சிகளை இணைத்து கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை வீழ்த்த வேண்டும் என்று திட்டம் போட்டு களத்துல வந்தார். அந்த கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொன்னார். ஓட்டரசியலுக்காக ஒரு கட்சியை இணைத்து அதை கூட்டணி என்று சொல்வதற்கு எனக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னார். தனியாக என்னுடைய கொள்கைப்படி நான் சந்தித்து வெற்றியோ தோல்வியோ பார்த்துக் கொள்கின்றேன் என்று. அவருக்கு எதிர்ப்புறத்திலே 6 கட்சிகள் ஒன்றாக இருந்து இன்னைக்கு அதேதான் இந்தியால இந்தி கூட்டணி அதையே திரும்ப செய்து ஆரம்பித்திருக்கின்றார். எல்லா கட்சிகளும் யாராக இருந்தாலும் கூட நாங்கள் ஒன்றாக வைத்துக் கொள்வோம். எங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் மோடி எதிர்ப்பு மட்டும்தான். பிரதமர் மோடி அவர்களை எதிர்ப்பதற்காக ஒரு கூட்டணி, அதற்காக தலைவர். பாரதிய ஜனதா கட்சி விமர்சனம் செய்யக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, பிஜேபி கட்சி அம்பானி அதானிக்கான கட்சி, அவர்களுக்காக ஆட்சி பண்றதா 2024 தேர்தல் முழுவதுமே பரப்புரை செய்தார். ஆனா அன்னைக்கு அம்பானி குடும்பத்தில் நேற்று கல்யாணத்துக்கு முதல் ஆளாக ஓடி சென்றது உதயநிதி ஸ்டாலின் தனி விமானத்துல. அதுவும் கூட உங்களுக்கு தெரியும். கல்யாணத்துக்கு செல்வது தவறு கிடையாதுங்க. ஆனா உள்ளே ஒன்று வைத்துக் கொண்டு புறம் ஒன்று பேசுவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாக இத்தனை ஆண்டு காலமாக இருக்கு. அதற்கு நேற்று ஒரு சாட்சி. போன வாரம் அதானி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தார். 3 மணி நேரம் மட்டும் தமிழகத்தில் இருந்தார். அவரை முறையாக யாரை சந்தித்திருக்க வேண்டும்? முதலமைச்சரை சந்திச்சிருந்தார் நியாயம், தலைமைச் செயலாளரை சந்திச்சிருந்தார் நியாயம், முதலமைச்சருடைய பிரதிநிதியாக ஒரு மூத்த அமைச்சரை சந்தித்திருந்தால் நியாயம். ஆனால் லீலா பேலஸ் ஹோட்டல்ல அவர் சந்தித்தது யார் என்றால் முதலமைச்சருடைய மருமகனாக இருக்கக்கூடிய சபரீசனை சந்தித்து விட்டு திரும்பி சென்றிருக்கின்றார். ஆனால் இந்த கட்சிக்கும் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவுக்கும் செருப்புக்கு கீழே இருக்கிற தூசிக்கு கூட அவங்க இணையா இருக்க மாட்டாங்க ஐயா. ஆனா பேசுவதெல்லாம் இது போன்ற ஒரு பேச்சாக தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரிகளே, எப்பொழுதுமே அன்புமணி ராமதாஸ் அண்ணன் பேசுற விஷயத்தை இன்னைக்கு நான் கையில் எடுக்கிறேங்க ஐயா.